நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, திருச்செந்தூர் வந்தாச்சு. காலையில் ஆறே கால் உள்ளே வந்தாச்சு வண்டி. தூத்துக்குடியிலிருந்து சுத்தமாக ரோடே கிடையாது நண்பர்களே. திருச்செந்தூர் வரைக்கும் ஃபுல்லாக ஏற்கனவே இந்த மழை பெஞ்சு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு இருந்து, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாகவே ரெடி பண்ணுறாங்க பொழுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாமே தோண்டிகிட்டு இருக்குது. திருச்செந்தூர் வரக்கூடியவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்க, பார்த்து பொறுமையாக வாங்க. இல்லை கட்டு புல்லட்லாம் கட் ஆகிடும். சுத்தமாக நிறைய ஜல ஜலடே இருக்குது ரோடு. நானே பார்த்து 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 இருட்டு வேறு, பனி வேறு அதிகம், பாத யாத்திரை வேறு போகிறாங்க. சுத்தமாக சிங்கிள் ரோடுன்றதுனால பார்த்து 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 வந்து சேர்ந்துட்டேன். பனி நல்ல பனி, சுத்தமாக ஆள் ரோடு நடமாட்டமே தெரிய மாட்டேங்குது. அப்படியே பார்த்து ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. ஆறு ஆறு பத்துக்கெலாம் வந்துட்டோம் உள்ளோம். ஆல்ரெடி எல்லாருமே வந்து குளிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. கடலில் குளிக்கிற குளிங்க, ரூம் போகிறவங்க போங்கன்னு சொல்லியாச்சு. பார்க்கிங்கில் போட்டாச்சு வண்டி. காலையில் சூரிய உதயமும் பார்த்துட்டாங்க கடலில். அற்புதமாக இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சூரிய உதயமாக வந்தது. ஃபுல்லாகவே நைட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த அருப்புக்கோட்டையிலேருந்து தான் பனி அதிகம். அதுக்கு முன்னாடிலாம் நல்லா நார்மலாக தான் இருந்தது. வரக்கூடியவங்க பார்த்து வாங்க. தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலை ரெடி ஆக போகுது. ஏன்னா அந்த மழை பெஞ்சு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டு இப்போ எல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. அதனால் இப்போது வண்டிலாம் நல்லா ஸ்பீடு ஓட்ட முடியாது, இருபது முப்பது தான் ஓட்ட முடியுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு டேமேஜ்னால பார்த்து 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 வரத்தரது நண்பர்களே. பார்த்து நிதானமாக வாங்க, பாதுகாப்பாக வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. காலை சூரிய பகவான் காட்சியளிக்கிறாரு அற்புதமாக. கடல்லேருந்து பாருங்கள். இன்றைக்கி எல்லாருமே பார்த்தா காலையில் இங்கே ஆறு பத்துக்கெல்லாம் சூரிய பகவான் காட்சி தந்துட்டார். ஒரு நார்மலான கூட்டம் தான் நண்பர்களே, ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு வண்டி தான் இருக்குது இங்கே பார்க்கிங்கில்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ஒரு நார்மலான கூட்டம் தான், ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது.
ஆ, கரெக்டாக இருக்கும்.
சபரிமலைக்கு வந்து வந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு ஒரு ஒரு பத்து வண்டி சபரிமலைக்கு வந்து வந்த வண்டி இருக்குது. திருச்செந்தூர் வரவங்க வரலாம், தாராளமாக வரலாம். என்ன தூத்துக்குடியிலேருந்து தான் நான் சொல்கிற மாதிரி ரோடு சரியில்லை, நிதானமாக வாங்க, பாதுகாப்பாக வாங்க நண்பர்களே. இன்றைய திருச்செந்தூர் நிலவரம் இவ்வளோ தான் பார்த்துங்க.
ஏன்னா வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் படுக்க போகிறேன் நான். ஏன்னா எல்லோரும் போய் குளித்து முடிச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்து வந்து கன்னியாகுமரி போக வேண்டிய ப்ரோக்ராம் இருக்குது. இன்னும் வனத்திருப்பதி, குலசேகரப்பட்டினம், உவரி, தென் திருப்பதி, சுசீந்திரம், கன்னியாகுமரி சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் காட்டிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா ஏக்தம் திருநெல்வேலி வந்து ஆல்ட் ஆகுது வண்டி. இன்னும் இவ்வளோ வேலை இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.